JANANESAN பத்திரிகை நேயர்களுக்கு வணக்கம். தமிழக அரசியலில் கடந்த ஒரு வருட காலமாகவே ஓய்வு பெற்ற அரசியல்வாதியாக தமிழக முன்னாள் முதலமைச்சர் திரு OPanneerselvam அவர்கள். ஸோ திரு ஓபிஎஸ் அவர்கள் கடந்த 2-3 தினங்களாகவே தமிழக அரசியலில் பேசுபொருளாக மாறியிருக்கிறார். இதற்கு காரணம் என்னவென்றால், தொடர்ந்து இருமுறை அவர் தமிழக முதலமைச்சர் திரு MKstalin அவர்களை சந்தித்து பேசியதற்தான் இதற்கு காரணம். இதற்கு திரு ஓபிஎஸ் அவர்கள் என்ன விளக்கம் கொடுக்கிறாருன்னா, திரு MKstalin அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு வீடு திரும்பியிருக்கிறார், அதை ஒரு மரியாதை நிமித்தமாக தான் பார்த்து அவர் உடல்நலம் விசாரித்தனே தவிர இது அரசியல் இல்லை என்று அவர் வந்து மறுப்பு தெரிவித்திருக்கிறார். சோ இதை நம்ம அரசியலை எதற்காக இதை பார்க்க வேண்டும் என்றால், கடந்த ஒரு 4-5 நாட்களுக்கு முன்னாடி தமது மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வந்திருந்தார். அது எல்லாருக்குமே தெரிந்த விஷயம்தான். சோ அந்த கங்கை கொண்ட சோழபுரம் வரும்போது திரு ஓபிஎஸ் அவர்கள் திரு பிரதமருக்கு ஒரு லெட்டர் எழுதுறாரு. அந்த லெட்டர்ல அவர் என்ன குறிப்பிட்டிருக்கிறாருன்னா, உங்களை வழி அனுப்பும் பாக்கியத்தையாவது எனக்கு கொடுத்து விடுங்கள் அப்படின்னு லெட்டர் அனுப்புறாரு. அதை வந்து பிரதமர் சைடு இருந்தும் பாஜக சைடு இருந்தும் அதுக்கு எந்த ரிப்ளையும் கிடையாது. திரு ஓ பன்னீர்செல்வத்தை அவர்கள் வழி அனுப்பும் அந்த அந்த வரிசையில் இருக்கும் நபர்கள் அந்த லிஸ்ட்ல கூட திரு OPanneerselvam அவர்களின் பெயர் இடம்பெறவில்லை. சோ இதனால மிகுந்த விரக்தியில் திரு பாஜக நம்மளை கைவிட்டதாக உணர்ந்த ஓபிஎஸ் அவர்கள் அடுத்த நாளே பாஜகவை எதிர்த்து ஒரு அறிக்கை கொடுக்கிறார். திமுக அரசுக்கு ஆதரவாகவும் பாஜகவை எதிர்த்தும் பள்ளிகள் சம்பந்தமாக ஒரு அறிக்கை கொடுக்கிறார். சோ அது மிகுந்த பேசுபொருளாக மாறியது. காரணம், இவ்வளவு நாள் இந்த கடந்த ஒரு 4-5 வருடங்களாகவே பாஜகவிற்கு செல்ல பிள்ளையாக கருதப்பட்டவர் திரு ஓபிஎஸ் அவர்கள். பாஜக பேச்சுக்கு அங்க மறு பேச்சே கிடையாது. பாஜக என்ன சொல்லுமோ அதை கண்ண மூடி செய்பவர் ஓபிஎஸ் அவர்கள். சோ இப்படி இவர் பாஜகவை எதிர்த்து அறிக்கை கொடுக்கிறார் என்பது அப்போ கண்டிப்பா எல்லா சுற்று வட்டாரத்திலும் இது மிகுந்த பேசுபொருளாக மாறுகிறது. சோ இது நடந்துட்டே இருக்கும்போதுதான் அவர் வந்து அடையார்ல வந்து திரு தமிழக முதலமைச்சர் திராவிட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அடிக்கடி வாக்கிங் போவது வழக்கம். திரு ஓபிஎஸ் அவர்கள் வாக்கிங் போயே யாருமே பார்த்திருக்க மாட்டாங்க. அவர் வாக்கிங் போனதாக எந்த தகவலுமே கிடையாது. ஆனால் அன்னைக்கு அந்த அடையார் பூங்காவில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வாக்கிங் போயிட்டு இருக்கிறாரு. சோ இவர் யதார்த்தமாக வாக்கிங் வந்ததாக கூறப்படுகிறது. இருவரும் மாறி மாறி பேசிக் கொள்கிறார்கள். அந்த பேச்சுவார்த்தை முடிந்து அடுத்து உடனே அடுத்து ஒரு ஒரு 7-8 மணி நேரம் வித்தியாசத்திலே திரு MKstalin அவர்களை OPanneerselvam அவர்களும் அவரது மகன் ஓ பி ரவீந்திரநாத் அவர்களும் திரு முதல்வர் அவர்கள் இல்லத்திற்கே சென்று பார்க்கிறார். பார்த்து கொஞ்ச நேரத்திலே அவர் என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகுவதாக அறிவிக்கிறார். இவ்வளவு நாள் வந்து என்டிஏ கூட்டணியில் அங்கம் வைத்திருந்த திரு ஓபிஎஸ் அவர்கள் திடீரென நான் என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகுகிறேன் அப்படின்னு அறிவிக்கிறார். சோ இதை வந்து இந்த டாட்ஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணும்போது ஓபிஎஸ் அவர்களுக்கு பாஜக சைடு இருந்தும் அதிமுக சைடு இருந்தும் நமக்கு இனிமேல் அரசியல் எதிர்காலம் கிடையாது, பாஜக நம்மளை இனிமேல் காப்பாற்ற போவது கிடையாது. இபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களது கூட்டணியில் கூட OPanneerselvam போட்டியிடக்கூடாது அப்படிங்கிறத அவர் ஸ்ட்ராங்கா சொல்றாரு. அதுக்கு BJP யும் வந்து எதிர்ப்பு தெரிவித்ததாக தெரியவில்லை. சோ அதனாலதான் தொடர்ந்து ஓ பன்னீர்செல்வத்தை BJP நிராகரித்துக் கொண்டே இருந்தது. சோ இதெல்லாம் கருத்தில் கொண்டு ஓபிஎஸ் அவர்கள் என்ன செய்தார்னா, இனிமேல் நம்ம பாஜகவை நம்பி இருந்தால் நம்மளுடைய அரசியல் எதிர்காலம் அஸ்தமனம் ஆகிவிடும். அதனால் இதற்கான மாற்று வழியை நாம் தேட வேண்டும் அப்படிங்கிற இதுலதான் அவரு திமுக தலைவர் MKstalin அவர்களை பார்த்து சந்தித்து அரசியல் தான், அவர் உடல்நலம் குறித்து விசாரிக்க போவதாக அனைவரும் சொல்வதுதான் இது. ஆனால் அவர் முழுக்க முழுக்க பேசியது அரசியல் தான். இதை மையப்படுத்தி பார்க்கும்போது விரைவில் தமிழக முன்னாள் முதலமைச்சர் திரு OPanneerselvam அவர்கள் விரைவில் திமுகவில் இணைய போவதாக கூறப்படுகிறது. பல அரசியல் நிபுணர்களும் பல பத்திரிகையாளர்களும் என்ன சொல்றாங்கன்னா, அவர் தவெக தமிழக வெற்றி கழகத்துடன் தான் கூட்டணி வைக்க போகிறார், அவங்க கூட தான் இணைய போகிறார். ஆனால் கிட்டத்தட்ட 40-50 வருட அரசியல் அனுபவம் உள்ள திரு OPanneerselvam அவர்கள் முன்னாள் முதலமைச்சர், முன்னாள் துணை முதலமைச்சர், தமிழக அரசியல் முக்கிய இலாக்காக்களை கையில் வைத்திருந்த ஒரு முக்கியமான நபர். இந்த மாதிரி அரசியல் புரிதல் இல்லாமல் இந்த தவெக கூடன் கூட்டணி என்ற முடிவை எடுக்க மாட்டார் என்று நாம் நம்புவோம். காரணம் என்னவென்றால், தவெக கூட vijay அவர்களுடைய இணைந்தால் தேனியில் அவர் சொந்த தொகுதியில் அவர் வாங்கும் வாக்குகளை கூட ஜெயிப்பது என்பது இரண்டாவது பட்சம். ஓட் பேங்க் கூட அவர் ஆல்ரெடி வாங்கிய ஓட்டுகள் கூட வாங்க மாட்டார் என்பதுதான் பலரின் கருத்து. சோ அதனால அவர் வந்து கண்டிப்பாக தாவேக்காவுடன் கூட்டணி போக மாட்டார். தாவேக்காவுடன் கூட்டணி போவதும் அவர் அரசியலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவிப்பதும் ஒன்றுதான். காரணம், தாவேக்காவுடன் கூட்டணி போனால் இவர் தாவேக்கால போவதால் தாவேக்காவுக்கு எந்த பயனும் கிடையாது, இவருக்கும் எந்த பயனும் கிடையாது. மாறாக அவர் திமுகவுடன் கூட்டணி போனால் அவருக்கு அரசியல் எதிர்காலம் இருக்கிறது. காரணம், தேனி மாவட்டத்தில் திமுகவுக்கு பெரிய அளவு அங்க வந்து செல்வாக்கு இருப்பதாக தெரியவில்லை. திமுக அங்க கம்மி தான். சோ அங்க அவர் மிகவும் திமுக மிகவும் அங்கு எதிர்பார்க்க அவர் வந்து திமுக அங்கு மிகவும் நம்பியிருந்த நபர் தங்கத்தமிழ் செல்வன். அவராலும் அங்கு பெரிதாக அரசியலில் கோலோச்ச முடியவில்லை. சோ ஓபிஎஸ் நம்ம கூட திமுக கூட்டணிக்கு வந்தால் அவர் சார்ந்த சமுதாய ஓட்டுகள் கிடைக்கும், தேனியில் திமுகவுக்கு என்று ஒரு பலம் கிடைக்கும் என்ற நோக்கில் தான் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் அவர் வந்து ஓகே திமுக வந்தால் வரட்டும் என்கிற ஒரு எண்ணத்தில் தான் இருக்கிறார். காரணம், இப்ப திமுகவில் இருக்கும் முக்கிய துறைகளில் முக்கிய அமைச்சர்களாக இருக்கும் பல பேர் 7-8 பேருக்கு மேல செந்தில் பாலாஜி உட்பட ஆல்ரெடி அதிமுகவிலிருந்து போனவங்க தான். சோ அதனால மறுபடியும் வந்து திரு OPanneerselvam அவர்கள் திமுகவுக்கு வருவதால் திமுக அது பலம். காரணம், அவர் வந்து அவர் சார்ந்த சமுதாய ஓட்டுகள் கிடைக்கும். தேனியில் ஆல்ரெடி அவர் வந்து முக்கிய அதிமுகவில் முக்கிய பொறுப்புகளில் முக்கியமான துறைகளில் இருந்தவர். சோ அதனால திமுக அவர் வருவது பலம் தான் என திமுக கருதுகிறது. சோ இதனால் விரைவில் வந்து OPanneerselvam, தமிழக முன்னாள் முதலமைச்சர் OPanneerselvam அவர்கள் திமுகவில் இணைய போகிறார் என்ற தகவல் தான் வெளியாகி கொண்டிருக்கிறது. இதனால் இதுக்கு எந்த மாற்று கருத்தும் இதனால் இதை பத்தி OPanneerselvam அவர்களும் எந்த மாற்று கருத்தையும் தெரிவிக்கவில்லை. சோ இதுல நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, சோ மத்த எங்கேயுமே அதிமுக இவருக்கு எதிர்காலம் கிடையாது, தாவேக்கால போனா இவர் எதிர்காலம் கிடையாது, BJP இவரை கண்டுகொள்வதே இல்லை. சோ இவருக்கு கடைசியாக இருக்க ஒரே ஒரு ஆப்ஷன், ரெண்டு ஆப்ஷன், ஒன்னு அரசியலிருந்து ஓய்வு பெறுவது, அதை பண்ண மாட்டார். சோ இரண்டாவது இருக்கும் ஒரே ஆப்ஷன் திமுகவில் இணைவதுதான். அதை விரைவில் OPanneerselvam அவர்கள் செய்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். திமுக அவர் இணைந்தாலும் இவருடைய அரசியல் எப்படி இருக்கிறது, இவர் அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.